நான் R S S I வலிமையாக எதிர்க்கிறேன் அப்படிங்கிறாரு. ஆனா வலிமையாக எதிர்க்கிற ஒருவர் எங்களோடு வாருங்கள்னு ஒருவரால் அழைக்கப்படுவாரா? நீங்க அமித்ஷா இன்னைக்கு வந்து தமிழ்நாட்டுக்கு வந்தா நேரடியாக போய் சந்திக்கிற நபராக யார் இருக்கிறாருன்னா குருமூர்த்தி இருக்கிறார். பிரதமரிடத்துல நேரடியாக பேசுகிற நபராக குருமூர்த்தி இருக்கிறார். இதெல்லாம் எது தந்திருக்கிற வலிமை? R S S தந்திருக்கிற வலிமை. அதை தாண்டி வேற என்ன இருக்கு? R S S கொடுத்திருக்கிற வலிமை தானே. ஆர் எஸ் எஸ்க்கும் அவருக்கும் இருக்கிற உறவு தானே. அந்த நூல் இலையில் தானே அவர்கள் போய் சந்திக்கிறார்கள். அப்ப அப்படி போய் சந்திக்கக்கூடிய நபர் இன்றைக்கு வந்து விஜய்க்கு அரசியல் வளர்ச்சி பெற்றிருக்கு, விஜய் வருகைக்கு பிறகு ஒரு மிகப்பெரிய கூட்டம் விஜய் பின்னால் செல்கிறது அப்படின்னு பேசுறாரா? பிசிகா அரசியல் அங்கீகாரத்தை பெற்றுருச்சு சார் அந்த கட்சி. நீங்க ஒடுக்கப்பட்ட மக்களுக்கான கட்சியாகவே அடையாளப்பட்டு இன்றைக்கு தனித்து நின்று ஒரு மாநில கட்சியினுடைய அங்கீகாரத்தை பெற்றுச்சு. அந்த கட்சிக்கு ரெண்டு நாடாளுமன்ற உறுப்பினர்கள், நாலு சட்டமன்ற உறுப்பினர்கள், அந்த கட்சிக்கு ஒரு முகம் கிடைச்சிருச்சு. ஏன் குருமூர்த்தி ஒரு பாராட்டு தெரிவிக்கல?